ஆஃபீஸ் போட்ட பிறகு அருண்ராஜா வந்து சேர்ந்தான், அப்புறமா வந்து சேர்ந்தாரு சினிஷ். அவரோட ஃப்ரெண்டுன்றது ஓரளவுக்கு தெரியும். அவர் அந்த நடுவில் சொன்னார்ல, ஏதோ ஹர்ட் பண்ணிட்டேன் அப்படிலாம் சொன்னார். அது ஹர்ட்லாம் பண்ணல. என்ன நடந்ததுன்னா, நாங்கள் அந்த ஆஃபீஸில் இருக்கும்போது ஒரு நாள் சொன்னார், நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க சிவா அப்படின்னு கேட்டார். நான் சும்மா அப்போ எனக்கு ஹீரோ ஆகணுன்ற ஆசையே கிடையாது. நான் அப்போ வந்து டிவி பண்ணிட்டு இருந்தேன், வேட்டை மன்னன்ல ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், ஒரு காமெடி ரோலும் பண்ணிட்டு இருந்தேன். சரி இருந்தாலும் வம்புழு போன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், நான் எனக்கு ஹீரோ ஆகணும்னு ஆசைனேன். <laughs> சிவா எதுக்கு உங்களுக்கு இந்த வேலைலாம், நீங்க உங்களுக்கு இந்த டைமிங் நல்லா வருது, அதனால அப்படியே அந்த சைட்ல காமெடி ரோல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டீங்கன்னா ஓகே. நான் சும்மா இல்லாம ஏன் நாங்கெல்லாம் ஆகக்கூடாது, பாருங்க தேவையில்லாத வேலை பாக்குறீங்க நீங்க. சரி விடுவாருன்னு பார்த்தா விட மாட்டாரு. எங்களுக்கு லஞ்ச் பிரேக் விட்ட பிறகு சிவா இந்த ஹீரோலாம் உங்களுக்கு வேணாம், உங்களுக்கு செட் ஆகாது நீங்க திரும்ப சொல்லிட்டு அதை நான் மறந்தே போயிட்டேன். நான் ஹீரோ ஆன பிறகு இவருக்கு எங்கேயோ தோணி இருக்கு போல, இவரா சம்மந்தமே இல்லாம ஒரு 4 வருஷம் கழிச்சு அன்னைக்கு பேசுனது எதுவும் நீங்க மனசுல வச்சுக்காதீங்க, நான் மறந்துட்டேன் அந்த மேட்டரே. அதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்துச்சு. ஸோ அந்த காலகட்டத்தில் நடுவில் எல்லாரும் பிஸி ஆயிடுவோம்ல, அதுல நான் பேசாம இருந்ததை இவர் மேல கோவமா இருக்கதா இன்னைய வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்காரு, நான் ஹர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி. நீங்க ஹர்ட்லாம் பண்ணல, அப்ப எனக்கே ஐடியா இல்லை. அப்ப ஆக்சுவலா நடுவில் என்ன சொன்னாருன்னா, சும்மா இல்லாம நீங்க எல்லாம் ஹீரோ ஆகக்கூடாது சிவா, நம்ம டான்ஸ் சதீஷ் இருக்கான் பாத்தீங்களா, அவன் தான் ஹீரோ ஆகணும், நீங்க அவங்க கூட காமெடி நான் நடிகன்னு சம்பந்தமே இல்லாம அவரெல்லாம் கோர்த்து விட்டு இதுக்குள்ள இந்த மாதிரி ஓப்பனா பேசுவாப்புல. அதனால பல பேர்ட்ட பிரச்சனையா இருக்கு, பஞ்சாயத்தா இருக்கு, நிறைய இருக்கு, இன்னமும் ஆகிட்டே தான் இருக்கு. இந்த மாதிரி வெளிப்படையாக பேசக்கூடிய சினிஷை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்கன்றதான் உங்களுடைய சேலஞ்சா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அவருக்கு ஒரு பேஷன். இப்ப கீழே இருக்கும்போது நான் நெல்சன் சொன்னேன், 5 6ன்னு போட்டிருக்கேன் என்னன்னு கேட்டார் அவரு. இது 5th project 6th project, இந்த மீதி 4 ப்ராஜெக்ட் என்ன நம்ம சொல்லவே மாட்டான், ஸ்ட்ரெயிட்டா 5 6ன்னு போட்டுக்கிட்டான் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவன் பேசும்போது இந்த வருஷம் 2 படம், அடுத்த வருஷம் 2 படம் அனௌன்ஸ் பண்றோம், அதுக்கப்புறம் சீரீஸ் அனௌன்ஸ் பண்றோம், இவன் எல்லாம் அனௌன்ஸ் பண்றோம்னு மட்டும்தான் சொல்றான், எப்ப ரிலீஸ் பண்றோம்னு சொல்றானா பாருன்றாரு அவர். இப்படிதான் எங்க கான்வர்சேஷன் போயிருந்தது. பட் சினிஷ் உங்களுடைய எனர்ஜிக்கு நீங்க, நான் ஏன் சினிஷோட எனர்ஜின்னு சொல்றேன்னா, அவர் 40 வருஷமா இருக்காரு இண்டஸ்ட்ரியில. நீங்க பார்த்துட்டு இப்பதான் முடிச்சு புதுசா வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றாருன்னு ஒரு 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 யங்ஸ்டர் ஒருத்தர் சினிமாவுக்குள்ள வராரு, அவருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு யூடியூப்ல யாரும் கமெண்ட்லாம் போடாதீங்க. அவர் வந்து 40 வருஷம் ஆச்சு, அவர் ரொம்ப நாளா இருக்கிறாரு. அண்ட் எல்லாரும் அவர் கூட ஒர்க் பண்ண எல்லாருமே வந்து இங்க டைரக்டரா இருக்காங்க, சக்சஸ்ஃபுல் டைரக்டரா இருக்காங்க, நேஷனல் அவார்டு வின் பண்ணியிருக்கிறாங்க. இதை பத்தி நாங்க நிறைய பேசியிருக்கோம். எப்படி உங்களுக்கெல்லாம் டைரக்டர் ஆகணும்னு தோணுச்சுன்னா, சினிஷே டைரக்டர் ஆயிட்டான், நம்ம ஆக முடியாதான்னு சொல்லி தான் எங்களுக்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் சினிஷ்ட கேட்பேன், சினிஷ் ஏன் இப்பெல்லாம் நீங்க டைரக்ஷன் பண்றது இல்லை அப்படின்னா, பண்ணணுங்க அப்படின்னா நான் விளையாட்டுக்கு கேட்டேன், சும்மா நீங்க சீரியஸாக எடுத்து ஏதாவது பண்ணிட்டாங்க. இப்போ ப்ரொடக்ஷன் நல்லா போயிட்டு இருக்கு, பார்க்கிங் வந்து நல்லா பண்ணிட்டீங்க சூப்பர்னு சொல்லி. ஆக்சுவலாக எப்படிப்பட்ட உஷாரான ஆளுங்கிறதுக்கும் ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். பார்க்கிங் படம் வந்து இன்னொரு ப்ரொடியூசரோட சுதனோட சேர்ந்து தான் அவர் பண்ணியிருக்காரு. அக்ரிமெண்ட் போடும்போது ஒருத்தன் என்ன கான்ஃபிடன்ஸ் என்ன உஷாரா இருந்தா இந்த படத்துக்கு எந்த அவார்டு கிடைச்சாலும் நான் தான் போய் வாங்குவேன்னு ஒரு அக்ரிமெண்ட்ல ஒரு பாயிண்ட் போட்டிருக்கான்னா என்ன கான்ஃபிடன்ஸ் லெவல்னு பார்த்துக்குங்க. அவ்வளோ ஒரு உஷாரான ஆளு. ஸோ அவார்டையே அப்படி பண்ணி வாங்கிப்பாருன்னா பணத்தை எப்படி செட்டில்மெண்ட் வாங்குவாப்லன்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு. சினிஷ் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த நிகழ்ச்சியில் வந்தது. இன்னொன்று, அவர் வந்து அவருக்கு பின்னாடி இண்டஸ்ட்ரியில பின்னாடி ஆள் இருந்தோ இல்லை ப்ரொடியூசரோட பையனோ டைரக்டரோட பையனோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவராக அந்த இண்டஸ்ட்ரியில் எப்படி நெல்சன் கூட காலேஜில் படித்து சினிமா மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து டைரக்டர் ஆகி அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் ஆகி சக்ஸஸ்ஃபுல் ஆகினா அவருக்கு ஒரு ஜேர்னி இருக்குது. எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் இவ்வளவு பேரை சம்பாரிச்சிருக்கான்றதான் சினிஷோட சக்ஸஸாக நான் பார்க்குறேன். இப்போ வந்து பார்க்கும்போது ரெடின்னு சொன்னாரு, 100 நாள் ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு இதுவே அப்படின்னாரு. கண்டிப்பா அந்த மாதிரி ஃபங்க்ஷனும் இருக்கும். அப்ப எல்லாரும் சேர்ந்து இவ்வளோ பேரும் வருவோமான்னு தெரியல. சினிஷ் திடீர்னு இட்டு கொடுத்துட்டான், நிறைய சம்பாதிச்சிட்டான், இந்த இதுக்கு போகணுமான்னு காண்டா கூட நாங்கள் சுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இப்பயே நாங்கள் வாழ்த்திக்கிறோம். டெஃபினட்டா இந்த படத்தோட கதை ஐடியா கேட்டப்போ இது எல்லாருக்கும் ப்ராஃபிட்டபிளா ஆடியன்ஸை என்டர்டெயின் பண்ற ஒரு படமா இருக்கும். நிஞ்சாக்கும் சூப்பர் ஹீரோக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துல பங்கு பெற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் சக்சஸ் ஆகட்டும். இந்த சக்சஸ் மீட்ல திரும்ப நாங்கள் எல்லாரும் வந்து சந்திக்கிறோம். பார்ட்டி கொடுத்துருவீங்கல்ல? நான் ஒன்றும் பண்ண போறல, சைட் டிஷ் தான் சாப்பிட போறேன். Thank you.